Lucky வா. Lucky வந்து நம்ம சொல்லி கொடுத்ததெல்லாம் கரெக்டாக கற்றுன்னு இருக்காளான்னு பார்ப்போம். நீங்களும் கொஞ்சம் பாருங்க. Lucky come come. Lucky ரெடியா? Ready, sit. Lucky sit sit sit. Very good, very good. கரெக்டாக உட்காந்துட்டா. Very good. Stay stay Lucky stay. Ready, eat. Sit தான் சொல்லி கொடுத்தோம். அது எல்லாமே வந்து உட்காரும். சிட் சொன்னால் எல்லாமே உட்காந்துரும். இப்போ வந்து ரைட் ரொட்டேட் லெஃப்ட் ரொட்டேட் சொல்லி தந்திருக்கேன். அது செய்கிறாளான்னு பார்ப்போம். Lucky come, Lucky come come. Ready, come. Right rotate Lucky, right rotate. Super. Right rotate. Very good, very good Lucky. Stay stay stay. Very good. Stay stay. Eat eat. Right rotate பண்ணிட்டா கரெக்டா. இப்போ லெஃப்ட் ரொட்டேட் சொல்லுவோம். Lucky come come. Ready, left rotate, left rotate. Super. Left rotate. சூப்பரா பண்ணிட்டா Lucky. Ready, stay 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 stay. Eat. ஆனா அந்த டவுன் சொல்றதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. லக்கி வந்து டவுன் பண்ணவே முடியல. Lucky ready? இப்போ நம்ம வந்து உன்கிட்ட சொல்லியிருக்காங்க நீ டவுன் பண்ணிடுவேன்னு, பண்றியான்னு பார்ப்போம். Come come. Ready, down down. Ready, down down. Ready, down down. No, down. Lucky down. Ready, down down down. பாருங்க எவ்வளோ நேரம் பண்றா பாருங்க. Down. Very good, very good. Eat. அந்த டவுன் பண்றது தான் ரொம்ப கஷ்டப்பட்டு கற்றுக் கொடுக்க வேண்டியதா இருக்கு. Ready, down down. Come down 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 down. Very good, very good, very good. Eat. Very good. எழுந்து அப். Lucky up, Lucky up. வாங்க, முடிஞ்சிச்சது. Up up. Come up up. Very good, very good, very good. ம் Lucky வந்து இப்போ ஜம்ப் பண்ண போறான். Lucky jump. Super. Jump jump jump. Ah, very good, very good, very good. என் மேலெல்லாம் ஜம்ப் பண்ண கூடாது, நீ தான் ஜம்ப் பண்ணணும். அப்படியே ஜம்ப் பண்ணு. Jump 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 jump. Ah, super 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 super. Ready ready. Lucky sit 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 sit. Super Lucky. Very good, very good, very good. Eat. ஏதோ நாலஞ்சு பாயிண்ட் தான் கத்துட்டு இருக்காங்களாம். இரநூறு பாயிண்ட் வந்து ஒரு labrador வந்து கத்துப்பாங்களாம். இரநூறுல இப்போதான் அஞ்சு சொல்லி கொடுத்துருக்கோம். இன்னும் ஒன் நைன்டி ஃபைவ் பேலன்ஸ் இருக்கு. சீக்கிரமா சொல்லி கொடுத்துடலாம். பாய் சொல்ல உங்களுக்கு. வா, வியூவர்ஸ்க்குலாம் பாய் சொல்லு. பாய் பாய் சொல்லு எல்லாருக்கும். பாய் பாய் சொல்லு.